Welcome to Balamurugan Real Estate. நான் உங்கள் பாலமுருகன் பேசுகிறேங்க. நம்ம சேனல் புதுசாக வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வருங்க. இப்போ பார்க்க போகிற லேண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா பூமி ஒன்று சேலுக்கு வந்திருக்குதுங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் to உடுமலை மெயின் ரோடு, கோட்டமங்கலம். கோட்டமங்கலத்துலேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் இந்த பூமி லொக்கேட் ஆகிக்குதுங்க. மெயின் ரோட்லேருந்து வந்தோம்னா ஒரு 1.5 கிலோமீட்டர் தான் வருங்க. உடுமலைப்பேட்டைக்கு ரொம்ப பக்கத்துலேயே இந்த பூமி லொக்கேட் ஆகிக்குதுங்க. உடுமலைப்பேட்டையிலேருந்து வந்தோம்னா ஒரு 6 கிலோமீட்டர் தான் வருங்க. சூப்பரான செம்மண் பூமிங்க. இது பார்த்தீங்கன்னா போக்குவரத்தான ரோடுங்க. கோட்டமங்கலத்துலேருந்து துங்காவி வார ரோட்டு மேலே இந்த பூமி லொக்கேட் ஆகிக்குதுங்க. சூப்பரான செம்மண் பூமிங்க. வடக்கு பார்த்த மாதிரி வாஸ்து முறைப்படி இருக்குதுங்க. ஒரு ஏக்கராக்கு பார்த்தீங்கன்னா ரோடு பேஸ் 400 அடி ரோடு பேஸ் வருங்க. ஃபுல் தார் ரோடு பேஸுங்க. பக்கத்துலலாம் பாருங்கள் விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. பக்கத்தில் வீடுகள்லாம் இருக்குதுங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கராவில் அரை ஏக்கரா பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு வந்துருங்க. அரை ஏக்கரா எம்டி பூமிங்க. நம்மளுக்கு குடோன் பர்பஸ்க்கு ஒரு விவசாயம் பண்ணுறதுக்கு ஃபார்ம் ஹவுஸ்க்கெல்லாம் சூப்பரான இடம்ங்க. பிஏபி பாசன வசதியும் இருக்குதுங்க. இதில் ஒரு போர்வெல்லும் இருக்குங்க. பைபாஸ்லேருந்தும் இதுக்கு பக்கங்க. பைபாஸ்லேருந்து வந்தோம்னா ஒரு 4 கிலோமீட்டர் இந்த பூமிக்கு வருங்க. சூப்பரான செம்மண் பூமிங்க. பாருங்க, தென்னை மரமெல்லாம் நல்ல ஈல்டில் இருக்குங்க. எல்லாமே காப்பு ஒரே மாதிரி இருக்குங்க. நல்லா நாட்டு தென்னை மரமுங்க. இதில் பார்த்தீங்கன்னா தென்னை மரம் பார்த்தீங்கன்னா ஒரு 40 தென்னை மரம் வந்துருங்க. மீதி வந்து எம்டி பூமிங்க. சூப்பரான செம்மண் பூமிங்க. நல்லா வாஸ்து முறைப்படி வடக்கு பார்த்த மாதிரி இருக்குதுங்க. உங்களுக்கு லேஅவுட் பிரிக்கிறதுக்கு வேணாலும் இந்த பூமி சூட்டபிளாகுங்க. ஒரு கம்பெனி பர்பஸ்க்கு சூப்பரான இடமுங்க. டபுள் ரோடு மேலேயே இந்த பூமி லொக்கேட் ஆகிக்குதுங்க. கோட்டமங்கலத்துலேருந்து வந்தோம்னா 1.5 கிலோமீட்டர் தான் வருங்க. சூப்பரான இடமுங்க. இந்த ரோட்டில் பார்த்தீங்கன்னா கோட்டமங்கலத்துலேருந்து துங்காவி வரைக்கும் பூமி சேலுக்கே ஒன்றும் இல்லைங்க. இந்த ஒரு பூமி தான் இருக்குங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா ஃபுல் தார் ரோடு பேஸுங்க. இந்த பூமியோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் 75 லட்ச ரூபா சொல்கிறாங்க. நம்ம பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி முழுசாக வேணாலும் எடுத்துக்கலாங்க. இல்லை பாதி வேணாலும் நம்ம பிரித்து வாங்கிக்கலாங்க. நம்மளுக்கு எம்டி பூமி 50 சென்ட் வேணாலும் பிரித்து வாங்கிக்கலாங்க. தோப்பாக வேணாலும் 50 சென்ட் நம்ம பிரித்து கொடுத்துருவாங்க. நேரடி ஓனர்கிட்டவே இருக்குதுங்க. டோட்டல் ஏரியா ஒரு ஏக்கராங்க. வடக்கு பார்த்த மாதிரி வந்துருங்க. தார் ரோடு பேஸு. ஒரு சைடு மண் தடங்க. கார்னராக வந்துருங்க பூமி. இந்த பூமி பிடிச்சிருந்துன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். 9629844277. நன்றி.